ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி என் லைஃப்பில் ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்தை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது எல்லாருக்குமே வந்து தாயாகிற தருணம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அப்படி தான் இந்த தருணம் எனக்கும் ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு. அந்த டைமில் நான் என்னென்னலாம் ஹாஸ்பிட்டலுக்கு பேக் பண்ணி கொண்டு போனேன் அப்படிங்கிற வீடியோவை நான் ஒன் இயர்க்கு முன்னாடியே எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த வீடியோ ரொம்ப நாளாக வச்சுருந்தேன், சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு அதை பற்றி காமிக்க போகிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டாய்லெட்க்கு யூஸ் பண்ணுறது பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு. நம்ம வந்து டெலிவரி ஆயிடுச்சுன்னா நம்ம பீரியட்ஸ் ஆகும். ஸோ அதுக்கான தேவையான பொருளெல்லாம் நான் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, டிஷ்யூஸு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். நமக்கு அப்படியே வந்து தலை சீவறக்கு ஒரு சீப்பும் ஒரு பேண்டு மட்டும் பொட்டு மட்டும் அந்த டைமில் தேவைப்படும். ஸோ அதை மட்டும் தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பொதுவாக மேக்கப் ஐட்டம்ஸ் எதுவும் நான் எடுத்து வைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் இன்னர் வேர் மட்டும் ஒரு மூணு செட் எடுத்து வச்சுருக்கேங்க. கம்பல்சரி வந்து நார்மல் டெலிவரியாக இருந்தால் ரெண்டு மூணு செட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை சி செக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு நாளைக்கு தேவையானது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு டெலிவரி எப்படி ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியாது. ஸோ வந்து நான் த்ரீ செட் எடுத்து வச்சுருக்கேன் கம்பல்சரியாக. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறவங்க எடுத்துகிட்டு வந்துக்குவாங்க மாற்றி. அப்புறம் ரிட்டன் வர்றப்ப போட்டு போகிறக்கு ஒரு சுடி. மெயினாக வந்து நியூஸ் பேப்பர் நிறையா எடுத்து வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக தேவைப்படும். பேபிக்கு பார்த்திங்கன்னா பாடி வாஷும் ஷாம்புவும் பேம்பஸும் மூணும் வாங்கிக்கிட்டேன். நைட்டியும் மூணு செட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டோல் ஒன்று எடுத்துக்கிட்டேன், ஃபீட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வேணும். அப்புறம் பாவாடையும் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னர் கட்டுறது ஒன்று மூணு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அடுத்து பெட்ஷீட் வந்து ரெண்டு செட் எடுத்துக்கிட்டேன். ஒன்று நார்மலாக சின்னது யூஸ் பண்ணுறது, இன்னொன்று பெரிய பெட்ஷீட்டாகவே ஒன்று எடுத்துக்கிட்டேன். என்னதான் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாலும் நமக்கு நம்ம கையில் ஒன்று வேணும், அங்கே எப்படி இருக்கும் என்னங்கிறது தெரியல. ஸோ அதுவும் நான் எடுத்துக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டவல் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஒன்று ஒயிட் டவல், ஒன்று நார்மல் டவல். நார்மல் டவல் வந்து நமக்கு மாமுக்கு, நியூ மாமுக்கு. ஒயிட் டவல் வந்து பேபிக்கு. நம்ம அங்கே ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து டவல் தேவைப்படும் கண்டிப்பாக, அதை எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்க்கு ஒன்று வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக ஒன்று, இன்னொன்று பார்த்திங்கன்னா டீக்கு, இன்னொன்று நார்மல் வாட்டர் பாட்டில் தான். அப்புறம் ஒரு சாரீ ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் நார்மல் டெலிவரியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு சேலை கூட கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு சேலை சொல்லியிருந்தாங்க, நான் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஹேண்ட்பேக்கில் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலோட என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் இதெல்லாமே வந்து பேக்கில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பேபிக்கு ரெண்டு பெட்டு வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து மஸ்கிட்டோ பெட்டு, இன்னொன்று வந்து ஹேண்டு கையில் பிடிச்சிக்கிற மாதிரி பெட்டு ஒன்று. இது பார்த்திங்கன்னா ஒயிட் டவலும், அடுத்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பேபியை கவர் பண்ணி வாங்குறதுக்கு ஒரு டவல் கேட்பாங்க, அதுக்காக ஒரு ப்ளூ டவல் ஒன்று. அது த்ரீ கலர்ஸில் வாங்கியிருந்தேன். நான் ஒன்று மட்டும் தான் அங்கே எடுத்துகிட்டு போனேன். அடுத்து பார்த்திங்கன்னா யூரின் மேட்டு, யூரின் மேட் வந்து ரெண்டு பேபிக்கு ஒன்று. அடுத்து வந்து வெட் டிஷ்யூ எடுத்துக்கிட்டேன். நான் நிறைய வேட்டி, அந்த அப்பாவோடது தாத்தாவோடதெல்லாம் பழைய துணியெல்லாம் இருக்கும்ல, வேட்டி சட்டை அந்த மாதிரி, அதிலேருந்து எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி டெட்டாலில் க்ளீன் பண்ணி எல்லாமே கட் பண்ணி கோமணம் சைஸ்க்கு வெட்டி வச்சிட்டேங்க. அடுத்து வந்து ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணி கோமணமும் ஒரு ரெண்டு செட்டு பனியன் சட்டையும், அப்புறம் கைக்கு க்ளவுஸு, சாக்ஸு இதெல்லாமே குழந்தைக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டேன். இது மட்டும்தான் நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது எடுத்துகிட்டு போனது.
பேபிக்கு யூஸ் பண்ணுற எல்லா கிளாத்துமே பார்த்திங்கன்னா வந்து நல்லா டெட்டாலில் வந்து வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு மடித்து வச்சுருக்கேன். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா டெட்டாலில் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் பேபிக்கு ஆகாது. நம்மளோட ட்ரெஸ்ஸுமே நம்ம குழந்த பிறந்ததுக்கப்புறம் போடுற நைட்டி ஆகட்டும் இல்லை சுடிதார் ஆகட்டும், குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு குத்தாமல் எரியாமல் அந்த மாதிரி கம்ஃபர்ட்டான ட்ரெஸ்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சுடிதார் வந்து நான் ஃபீடிங் குர்த்தி தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபீடிங்க்குன்னு ஒரு த்ரீ டைப் ஆஃப் குர்த்தி வாங்கினேன். அதில் ஒரு குர்த்தி தான், ஒரு செட்டு தான் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கவரும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அது கம்பல்சரி யூஸ் ஆகும். நம்ம போட்டிருந்த துணியாகட்டும் இல்லை குழந்தைங்களோட அடிக்கடி மாற்றுறதாகட்டும் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கவர் வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆர்டர் போட்டு அது வரல, ஸோ அது எனக்கு வந்துடும். நான் இப்போ அது கா காமிக்கல உங்களுக்கு. ஆனால் ஸ்வெட்டர் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்வெட்டர். இது இல்லாமல் ஒரு பிளேட்டு, ஒரு கத்தி, சிசரு, ஒரு டம்ளர் இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எனக்கு மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போதைக்கு நமக்கு ஒரு ரெண்டு இட்லி இல்லை ஒரு ஃப்ரூட்ஸ் அறுத்து கொடுக்கறக்கு இதுக்கெல்லாம் வந்து அது தேவைப்படும். சில பேர் வந்து அங்கேயே காஃபி இது மாதிரி மேக் பண்ணுறவங்களா இருந்தால் காஃபி மேக்கர் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் வீடு, அதனால் நான் எடுத்துக்கலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைய படுக்க வச்சுருக்கேன் பார்த்திங்களா, இது குழந்த பிறந்ததுக்கப்புறம் அம்மாவோட நூல் புடவை ரெண்டு இதில் வந்து தைச்சி வச்சுருந்தேங்க. இது வந்து நல்லா நாலாக மடிச்சுக்கிட்டு நாலு எட்ஜஸ்லேயும் வந்து தையல் ஸ்டிச் மாதிரி போட்டுக்கிட்டேன், குழந்தைக்கு அளவாக இருக்க சைஸில். இதுவுமே யூடியூப் சேனல் பார்த்து தான் நான் வந்து எவ்வளோ சைஸ் இருக்கணும் குழந்தையோட அளவு அப்படின்னு பார்த்து தான் மெஷர் பண்ணி தைச்சேன். பாப்பா பங்குனி மாதம் பிறந்தனால ரொம்ப வெயிலுக்கு அது இதமாகவே இருந்துச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இன்னும் என்னோடய டெலிவரி ஸ்டோரி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.